வீரமலை வெண்மலை விட்டு அண்ணன்மார்கள் போருக்கு போகும்போது இடுப்பிலே சூரியும் பெரியம்மன் கையில் எடுத்து, சிங்கமுகக்காரையத்தை சின்னண்ணன் கையில் எடுத்து, குதித்தாடும் குதிரை மீது, குதித்தாடும் குதிரை மீது ஏறினாரே என் கண்ணு, எடுத்தடிச்சார் பொன் சவுக்கு, சாடினாரே என் கண்ணு, சாச்சடிச்சார் பொன் சவுக்கு. கண்ணை ஈட்டி கையில் எடுத்தா அந்த எழுத்தமரா விண்டாங்க, அந்த கண்ணு கண்ண கத்தி கையில் எடுத்தா அந்த கருத்தமரை விண்டாங்க. எங்க காராளசாமிக்கு, எங்க காராளசாமிக்கு கண்ணீர் சரக்குதடா, அங்கே கடுங்கோபமாகுதடா, மீச துடிக்குதடா, கோபமாகுதடா, அங்கே அண்டமெல்லாம் கிடுகிடுங்க, ஆகாசம் தூள் பறக்க, பூமியெல்லாம் கிடுகிடுங்க, பூலோகம் தத்தளிக்க.
தேங்காய்க்கு மூணு கண்ணு, அட தேங்காய்க்கு மூணு கண்ணு, எங்க அக்கா தாமரை ஏத்து மூணு மக்கா. தேங்காய்க்கு மூணு கண்ணு, எங்க அக்கா தாமரை ஏத்து மூணு மக்கா. பொன்னருச்சு பாலு பார்த்து அட பொன்னருன்னு பேரு வச்சு, அட சங்கரச்சு பாலு பார்த்து அட சங்கரன்னு பேரு வச்சு, நிலாவை கை காட்டி, நிலாவை கை காட்டி, அருக்காணின்னு பேரு வச்சு, எங்க காராளசாமி காராளசாமி போருக்கு போகும்போது இடுப்பிலே கிடை சூரியா கத்தி கையில் எடுத்து தோளும் குதிரை மீது அண்ணன்மார்கள் பொன்னரு சங்கரு குதித்தோடும் போது அண்டமெல்லாம் கிடுகிடுங்க, ஆகாசம் தூள் பறக்க, பூமி எல்லாம் நடுநடுங்க, பூலோகம் தத்தளிக்க, அந்த கானகத்திலே அந்த கானகத்திலே அட காக்கா பறக்காது, அட கடுங்குருவி நாடாது, அட சிட்டு பறக்காது, அட சிறுங்குருவி நாடாது. எங்க காராளசாமி, எங்க காராளசாமி போருக்கு போகும் போது கண்ணு துடிக்குதடா, கடுங்கோபமாகுதடா, மீச துடிக்குதடா, அட மின்கோபமாகுதடா, அண்டமெல்லாம் கிடுகிடுங்க, ஆகாசம் தூள் பறக்க, பூமி எல்லாம் நடு நடுங்க, பூலோகம் தத்தளிக்க, காராளசாமி பொன்னரும் சங்கரு கத்தியை எடுத்தா கருத்த மழை பின்தாங்க, வீட்டை எடுத்தா கருத்த மழை பின்தாங்க. எங்க காராளசாமிக்கு கண்ணு ரெண்டும் துடிக்குதடா, அட கடுங்கோபம் ஆக்குதடா, அட வீச துடிக்குதடா, அட மிங்கோலமாகுதடா. அந்த கானகத்திலே, அந்த வீர போரிலே, அந்த வீர மலையிலே, அட கருங்குருவி நாடாது, அட காக்கா பறக்காது, அட சிட்டு பறக்காது, அட சிறுகுருவி நாடாது. எங்க அண்ணனது வேற சொன்னா அழுத புள்ள வாய்மூடு, பொன்னது வேற சொன்னா பிறந்த புள்ள வாய்மூடு. கத்தி கையில் எடுத்து கனத்தவடைய தாக்கி, ஈட்டி கையில் எடுத்து எதிர்த்தவடைய தாக்கி, தோடும் குதிரை மீது அந்த பொன்னரும் சங்கரும் ஏறும் போது அந்த தங்கா புலம்பும் சத்தம் அந்த தரணிக்கு இங்கே கலையோ மாந்த மடிந்தவர்கள்லாம் இங்கு ஏலோன்னு அடவாடி அழைத்தாலே வாய்ந்தோடி வாரும் ஐயா, அட வேண்டி அழைத்தாலே அட விளையாடி வாரும் ஐயா, கூப்பிட்டு நான் அழைக்க அட குதித்தோடி வாரும் ஐயா. அந்த படா கத்தியை எடுத்து வா பட்டுகளத்துக்கு. இல்லை, காயம் தைக்கவில்லை, கத்தி பாட்டவும் இல்லை,
கத்தி பாடவும் இல்லை, காயம் தைக்கவில்லை, கத்தி பாடவும் இல்லை,
காயம் தைக்கவில்லை,
காயம் தைக்கவில்லை,
ஈட்டி பாட்டவும் இல்லை,
கத்தி பாடவும் இல்லை,
எதிர்காயம் தைக்கவில்லை, கத்தி பாட்டவும் இல்லை,
காயம் தைக்கவில்லை, கத்தி பாடவும் இல்லை,
காயம் தைக்கவில்லை, ஈட்டி பாட்டவும் இல்லை, எதிர்காயம் தைக்கவில்லை, அழக எழுதினவே
காயம் தைக்கவில்லை, கத்தி பாடவும் இல்லை, காயம் தைக்கவில்லை. அழகை எழுதினவே
ஆயுச எழுதலையே, வடிவே எழுதினவே, வாழ்நாளை எழுதலையே, எங்கே சொன்னானோ இதனதென்று நான் இருக்கேன், தப்பாமல் தான் நமது தலையில் விழுந்ததனால் அழக எழுதினவே
ஆயுசை எழுதலையோ, வடிவை எழுதினவே வாழ்நாளை எழுதலையோ, எங்கேயோ சொம்மானோ கிணறுதிலே நான் இருந்தேன், தப்பாமல் வானமது தலையில் விழுந்தாதன் அழகை எழுதினவே
ஆயுச எழுதலையே,
ஆயுசை எழுதலையோ,
வடிவே எழுதினவே, வாழ்நாளை எழுதலையே,
வடிவை எழுதினவே வாழ்நாளை எழுதலையோ,
கத்திகாயில் எடுத்தா கனத்தப்பட்ட பின்தாங்க, ஈட்டிகாயில் எடுத்த
கத்திகையில் பின்தான் கையில்
எதிர்த்தப்பட்ட பின்தாங்க,
பின்தான்
திஷ்டியோ பொல்லாதே
திட்டியோ பொல்லார்
திருக்கென்று மாறுகண்ணா கண் திஷ்டியோ பொல்லாதே
என்று வாருங்கண்ணா, திசியோ பொல்லார்
அடுத்தனதே மாறுங்கண்ணா
வாருங்கண்ணா,
தங்கா போல போஜத்தா
போல புஞ்சத்தா
தரணி கேட்கலையோ.
கலையோ
வேண்டி தான்
நான் அழைக்க
விளையாட்ட பாருங்கண்ணா
வாருங்கண்ணா,
தான்
நான் அழைக்க
கோட்டை பாருங்கண்ணா
நான் போடி வாருங்கண்ணா,
கோட்டைக்குள்ளே நீ இருக்க
கோட்டைக்குள்ளே நீ இருக்க
குதித்தோட்டி பாருங்கண்ணா
கோடி வாருங்கண்ணா,
கோபுரத்தில் நீ இருக்க
கோபுரத்தில் நீ இருக்க
விளையாட்ட பாருங்கண்ணா
வாருங்கண்ணா.
என்று சொல்லி அந்த வீரமலையிலே தென்மலையிலே அண்ணா உங்களுக்கு கத்தி வரவும் இல்லை. அட தம்பி அரசங்க அந்த பச்சை மலைக்காடு பகையாளி சீமையிலே உங்களுக்கோ காக்காயம் தைக்கவில்லை.
புறவிகாராள சின்னண்ணா சிரிக்கா திருமுகமே.
அண்ணா உங்களுக்கு ஈட்டி வரவும் இல்லை. அட தம்பி அரசங்கா அந்த வீரப்போர் இல்லை வினகாரஞ்சீமையிலே உங்களையோர் விவேரன் எய்தாரோ.
வளர்த்த என் தாயே பெரிய காண்டி, எங்க அண்ணர்கள் எங்க அம்மா, என் புறவி அண்ணர்கள் எங்க அம்மா.
அண்ணா உங்களுக்கு அழகை எழுதினவே அட தம்பி அரசங்கா அந்த பெண் பிறந்த தங்கை பேதை மயில் அண்ணம் பெண் பெருமாதேவியரே உங்களுக்கு எழுதலையே.
அண்ணா நான் கூட பிறக்கிறியோ, அண்ணா நான் கூட்டு பாலுங்கிறியோ, அண்ணா நான் சேர பிறக்கிறியோ, அண்ணா நான் செல்வா பாலுங்கிறியோ.
அண்ணா எங்கே சொன்னாரே அட தம்பி அரசங்கா அந்த பச்சை மலைக்காடு பகையாளி சீமையிலே நான் இடருவென்று நான் இருந்தேன்.
அண்ணா நான் கூட பிறந்தண்ணா, அண்ணா நான் கூட்டு பாலுண்டா.
அண்ணா தப்பாமல் வானமதே அட தம்பியும் அரசங்கா அந்த பெண் பிறந்த தங்கை பேதை மயில் அண்ணம் பெண் பெருமாதேவியரே உங்கள் தலையில் விழுந்ததன்னா.
அண்ணா நீங்க மாரளவு ரத்தத்திலே அந்த பொல்லாத வெட்டி வரே, நீங்க மண்டியிட்டு வெட்டினீங்க, மண்டியிட்டு வெட்டினீங்க.
அண்ணா உங்களுக்கு திஷ்டியோ வல்லாதே அட தம்பியும் அரசங்கா அந்த பெண் பிறந்த தங்கை பேதை மயில் அண்ணம் பெண் பெருமாதேவியரே நீங்கள் திருக்கென்றே எழுந்திருங்கள்.
அண்ணா நீங்க திருக்கன்று எழுங்கண்ணா, அண்ணா நீங்க திடுக்கன்று இறங்கண்ணா.
அண்ணா உங்களுக்கு கண் திருஷ்டியோ கொள்ளாதே. அரவண போல பாதகரே, அந்த பச்சை மரக்காடு பகையாளி சீமையிலே நீங்கள் கடுகன்றே எழுந்திருங்கள்.